Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். செம்மணி பகுதியில் மீண்டும் அகழ்வு பணிகள் ஆரம்பம். archuna எம்பியின் பதவி தொடர்பில் நீதிமன்றத்தின் தீர்மானம். கடலுக்கு சென்ற நிலையில் கரை திரும்பாத இரு பிள்ளைகளின் தந்தை. யாழ் அரியாலையில் சித்திரவதை முகாம், செம்மணியின் சாட்சியமா? பிள்ளையானுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் அனுர அரசாங்கம். இரண்டு பெண்கள் கொலை, முன்னாள் அமைச்சரின் மனைவிக்கு பொது மன்னிப்பு வழங்கிய mahinda ராஜபக்ஷ. பிரபல பாடசாலையில் ஆசிரியரின் கொடூரம், மாணவனுக்கு நேர்ந்த பரிதாப நிலை. யாழ் சென்ற எரிபொருள் தாங்கி கிளிநொச்சியில் விபத்து, ஓடிச் சென்று பிரல்களில் நிரப்பிய மக்கள். மட்டக்களப்பில் திருடனை பிடிக்கச் சென்ற போலீசார் மீது பெண்கள் தாக்குதல். யாழில் போலீசாரை மோத முற்பட்ட டிப்பர் துரத்திச் சென்று பிடித்த போலீசார். தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தின் அடுத்த கட்ட அகழ்வுக்கான பாதீடு சமர்ப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அதற்கான நிதி விடுவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இன்று மீண்டும் அகழ்வு பணிகள் ஆரம்பமாகின்றன. செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழி தொடர்பான வழக்கு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன் பொழுது அகழ்வு பணிகளுக்காக நிதி விடுவிக்கப்பட்டுள்ள விடயமும் திட்டமிட்டபடி ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அகழ்வுகள் ஆரம்பிக்க எந்த தடங்கலும் இல்லை என நீதிமன்றம் தெரிவித்தது. செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியில் நீதிமன்ற உத்தரவுக்கமைய அண்மையில் அகழ்வு பணிகள் இடம்பெற்றன. மூன்று குழந்தைகளின் மனித சித்திலங்கள் உட்பட பத்தொன்பது மனித சித்திலங்கள் மீட்கப்பட்ட நிலையில் அந்த புதைகுழி மனித புதைகுழியாக யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் பதவி தொடர்பான வழக்கு ஜூலை இரண்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் பதவியை ரத்து செய்ய உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை இன்றைய தினம் கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக் கொண்டது. இதன் பொழுதே வழக்கு ஜூலை மாதம் இரண்டாம் தேதி ஒத்திவைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதேவேளையால் செம்மணி பகுதியில் இடம்பெற்ற அணையாவிளக்கு இறுதிநாள் போராட்டத்தில் கலந்து கொண்ட archuna நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலகி நிம்மதியாக இருப்பது குறித்து சிந்தித்து வருவதாக தெரிவித்தார். அத்துடன் சில தமிழ் அரசியல்வாதிகளின் இழிவான செயற்பாடுகளால் தான் ஒரு அரசியல்வாதியாக இருப்பதை நினைத்து வெட்கப்படுவதாக அவர் கூறியிருந்தார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மணற்காட்டு பகுதியில் கட்டுமரத்தில் கடற்தொழிலுக்கு சென்ற நபர் இதுவரை கரை திரும்பவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனா ஆனதாஸ் என்கின்ற முப்பத்தெட்டு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு காணாமல் போயுள்ளார். குறித்த நபர் கரை திரும்பாத நிலையில் உறவினர்கள் படகில் தேடிச் சென்றபோது ஆளின்றி கட்டுமரம் கடலில் மிதந்து வந்துள்ளது. இந்நிலையில் தற்பொழுது மணற்காடு கடற்றொழிலாளர்கள் தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். சம்பவம் தொடர்பில் மருதங்கேணி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியில் யாழ் குடாநாடு இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த வேளையில் விசாரணைக்கென அழைத்துச் செல்லப்பட்ட இளைஞர்களை இராணுவ முகாம்களில் அடித்து துன்புறுத்தினார்கள் என்பதற்கு சாட்சியமாக பல உயிருள்ள ஆதாரங்கள் காணப்படுகின்றன. கிருஷாந்தி என்ற மாணவியின் படுகொலை வழக்கின் திருப்பம் செம்மணியில் பல மனித உடல்களை மீட்க ஒரு ஆரம்ப புள்ளியாக மாறியது. குறித்த மாணவியின் கொலை சம்பவத்தோடு தொடர்புடைய இராணுவத்தினருக்கு மரண தண்டனை விதிப்பதற்கு முன்னர் நீங்கள் ஏதாவது கூறப்போகிறீர்களா என கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் கூறிய பதில் செம்மணி மனித புதைகுழியை அடையாளப்படுத்தியது. சுமார் நானூறு முதல் அறுநூறு வரையான யுவதிகள் கொலை செய்யப்பட்டு செம்மணியில் புதைக்கப்பட்டுள்ளதாக அந்த வாக்குமூலத்தில் குறிப்பிடப்பட்டது. அத்துடன் இருபது இராணுவ அதிகாரிகள் இந்த சம்பவத்தோடு தொடர்பு பட்டுள்ளதாக அடையாளப்படுத்தப்பட்டது. இதன்படி அடையாளப்படுத்தப்பட்ட செம்மணி மனித புதைகுழி விவகாரம் இன்று பூதாகரமாக வெடித்துள்ளதாக தெரிய வருகிறது. கிழக்கு மாகாணத்தில் போலீஸ் அதிகாரி மற்றும் இரண்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் பிள்ளையான் மீது குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணையை ஆரம்பித்துள்ளது. இந்த கொலைகள் இரண்டாயிரத்து ஐந்து மற்றும் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டுக்கு இடையில் நடைபெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அந்த நேரத்தில் கிழக்கு மாகாணத்தில் உள்ள ஒரு போலீஸ் நிலையத்தில் பணியில் இருந்த ஒரு போலீஸ் அதிகாரியை சுட்டுக் கொன்றதாக பிள்ளையான் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. மேலும் கிழக்கு மாகாணத்தில் ஒரு பணக்கார தொழில் அதிபரையும் பிள்ளையானின் சொந்த அரசியல் கட்சி உறுப்பினரையும் கொன்றதாக அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. இந்த கொலைகள் தொடர்பில் எதிர்வரும் நாட்களில் பிள்ளையான் விசாரிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே பல்கலைக்கழக துணைவேந்தர் காணாமலாக்கப்பட்டமை தொடர்பான குற்றச்சாட்டில் பிள்ளையான் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் மில்ரோய் பெர்னாண்டோவின் மனைவி மேரி ஜூலியட் மோனிகா பெர்னாண்டோவின் விடுதலையும் சர்ச்சைக்குரிய ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பதவி நீக்கம் செய்யப்பட்ட சிறைச்சாலைகள் ஆணையாளர் துஷார உப்புல்தெனியவின் வழக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டது. முன்னதாக இரண்டு பெண்களை கடத்தி கொலை செய்ததற்காக அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. இருப்பினும் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவிடமிருந்து ஜனாதிபதி மன்னிப்பை பெற்ற பின் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் மேரி ஜூலியட் மோனிகா பெர்னாண்டோ விடுவிக்கப்பட்டார். இது சர்வதேச மகளிர் தினத்தோடு தொடர்புடைய மன்னிப்பாக அறிவிக்கப்பட்டதாக சட்டமாதிபர் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. கினிகத்தேன தேசிய பாடசாலையின் தொழில்நுட்பத் துறையில் பதிமூன்றாம் வகுப்பில் கல்வி கற்கும் மாணவன் ஒருவர் பாடசாலையின் ஆசிரியர் ஒருவரால் கொடூரமாக தாக்கப்பட்ட நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாதிக்கப்பட்ட மாணவன் நாவலப்பிட்டிய பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதோடு பின் மேலதிக சிகிச்சைக்காக இன்று கண்டி போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். மாணவன் இரண்டு மாதங்களாக பாடசாலைக்கு செல்லாமல் பிரத்யேக வகுப்புக்கு சென்ற நிலையில் கடந்த திங்கட்கிழமை பாடசாலைக்கு சென்றார். இதன்போது பாட ஆசிரியர் தன்னிடம் வந்து தன்னுடைய குறிப்பேடுகளை கேட்டபோது மாணவன் தான் பிரத்யேக வகுப்புகளில் எடுத்த குறிப்புகளை காட்டியுள்ளார். இதன் காரணமாக கோபமுற்ற ஆசிரியர் அந்த புத்தகத்தை கிழித்து முகத்தில் பலமுறை தாக்கியதாக மாணவன் கூறியுள்ளார். அதேவேளை ஆசிரியர் தாக்கியதில் தனக்கு காது கேளாமை இருப்பதாக மாணவன் தெரிவித்தார். சம்பவம் தொடர்பில் கினிகத்தேன தேசிய பாடசாலையின் அதிபர் பல மாதங்களாக பாடசாலைக்கு செல்லாததால் ஆசிரியர் குறித்த மாணவன் உட்பட சில மாணவர்களை கடுமையாக எச்சரித்துள்ளதாக தெரிவித்தார். இந்நிலையில் நாவலப்பிட்டி பொது வைத்தியசாலையில் போலீசார் பாதிக்கப்பட்ட மாணவனின் வாக்குமூலம் பதிவு செய்து சம்பவம் தொடர்பில் கற்ற நீதவான் நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு மேலதிக நடவடிக்கைகள் மேற்கொள்வதாக தெரிவித்துள்ளனர். கிளிநொச்சி குடமுருட்டி பாலத்துக்கருகில் வேக கட்டுப்பாட்டை இழந்த எரிபொருள் தாங்கி ஒன்று தடம் புரண்டுள்ளது. முத்துராஜவலையிலிருந்து யாழ்ப்பாண காங்கேசந்துறை நோக்கி பூநகரி வீதியால் பயணித்த எரிபொருள் தாங்கி இன்று அதிகாலை ஒரு மணிக்கு தடம் புரண்டது. இந்த விபத்தில் எவருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை. டீசல் ஏற்றி வந்த எரிபொருள் தாங்கி விபத்துக்குள்ளானதால் பெருமளவான டீசல் வெளியேறியது. அதையடுத்து வீதியால் சென்ற மக்கள் எரிபொருளை கேன்களில் பிடித்துச் சென்றனர். இதேவேளை ஈரான் இஸ்ரேல் போரால் எரிபொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்படலாம் என்ற அச்சத்தில் மக்கள் எரிபொருள் நிலையங்களில் எரிபொருளை வழக்கத்துக்கு அதிகமாக கொள்வனவு செய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு சின்ன ஊரணி பகுதியில் தொலைக்காட்சி திருடிய திருடனை கைது செய்ய முயன்ற போலீசார் மீது பெண்கள் உட்பட ஆறு பேர் கொண்ட குழுவினர் கத்தி பொல்லுகளால் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதில் இரு போலீசார் படுகாயமடைந்தனர். காயமுற்ற போலீசார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுடன் இரு பெண்கள் ஒரு ஆண் உட்பட மூன்று பேரை கைது செய்துள்ள நிலையில் மூன்று பேர் தப்பியோடியுள்ளனர். மட்டு தலைமையக போலீஸ் பிரிவு பகுதியிலுள்ள வீடொன்றில் தொலைக்காட்சி பெட்டியொன்றை திருடிச் சென்ற சம்பவம் தொடர்பில் போலீசார் ஒருவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். போலீசாரின் வாகனத்தை மோதி விபத்துக்குள்ளாக்கும் விதத்தில் டிப்பர் வாகனத்தை செலுத்தி தப்பிச் சென்ற டிப்பர் வாகன சாரதியை சுமார் நான்கு கிலோமீட்டர் தூரம் துரத்திச் சென்று போலீசார் கைது செய்தனர். பளை பகுதியிலிருந்து மணலேற்றி வந்த டிப்பர் வாகனத்தை நுணாவில் பகுதியில் சாவகச்சேரி போலீசார் மறித்த போது வாகனத்தை போலீசாரை மோதும் விதமாக செலுத்தி அங்கிருந்த டிப்பர் வாகனத்துடன் சாரதி தப்பியோடினார். தப்பியோடிய டிப்பர் வாகனத்தினை போலீசார் தமது வாகனத்தில் துரத்திச் சென்று நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் மட்டுவில் பகுதியில் வீதி வளைவொன்றில் டிப்பர் வாகனத்தை மேற்கொண்டு செலுத்த முடியாத நிலையில் வாகனத்தை கைவிட்டு சாரதி தப்பிச் செல்ல முற்பட்ட போது பின் தொடர்ந்து சென்ற போலீசார் சாரதியை கைது செய்தனர். கைது செய்யப்பட்டுள்ள சாரதியினையும் மீட்கப்பட்ட டிப்பர் வாகனத்தையும் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு சென்றுள்ள போலீசார் சாரதியிடம் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அனுமதியின்றி மணலேற்றி வந்தமை, சாரதி அனுமதி பத்திரமின்றி வாகனம் செலுத்தியமை, போலீசாரின் சமிக்ஞைக்கு கட்டுப்படாமை, விபத்தை ஏற்படுத்தும் வகையில் வாகனம் செலுத்தியமை, பிரதான வீதியில் ஆபத்தான முறையில் வாகனத்தை செலுத்தியமை போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் சாரதிக்கு எதிராக சாவகச்சேரி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.